என் இனிய சகாக்களே, இது என்னோட மூணாவது restoration ப்ராஜெக்ட். இந்த தடவை suzuki samurai வந்திருக்கேன். நம்ம இப்போ பார்க்குறது அன்பாக்சிங் வீடியோஸ். அதில் ஹேண்டில் பார் சுவிட்ச் அப்புறம் வயரிங் ஹார்னஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சுவிட்ச் கியர்ஸ் வந்து ஆரம்பிக்கலாம். இதோட மேனுஃபேக்சரர் பார்த்திங்கன்னா you know Minda. இங்கே வந்து number one automotive switch gear manufacturer இந்தியாலன்னு mention பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது வந்து ஒரு டெல்லி பேஸ்ட் கம்பெனி. இந்த ப்ராடக்ட் நான் ஆல்ரெடி வேறு பைக்ஸில் பார்த்துருக்கேன், யூஸ் பண்ணியிருக்கேன். குவாலிட்டி வைஸ் நல்லா தான் இருக்கும். அப்புறம் இதுதான் நம்மளோட ப்ராடக்ட் samurai. அப்புறம் ஷோகனோட இந்த பார்ட் காமனாக இருக்கும். இதுதான் பார்ட்டு, நல்லா பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து right hand side engine kill on off, அதாவது இன்ஜின் கில் சுவிட்ச் வரும். நம்ம max ஹண்ட்ரடில் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு வந்து இண்டிகேட்டர்ஸ் வரும். இதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் இதில் வந்து சிங்கிள் ஒயர் மட்டும்தான் வருது. சிங்கிள் ஒயர் எப்படி டிஸ்கனெக்ட் கனெக்ட் பண்ணுதுன்னு எனக்கு தெரில. மேபி எர்த்தை கொடுத்துருக்காங்களான்னு தெரில, செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அப்புறம் இதில் ப்ரைஸிங் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுது. ஏன்னா டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இது வந்து சாமுராய்க்கும் ஷோ ஷாவ்லினுக்கும் ஷோகனுக்குமே காமன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட ப்ரைஸிங் தான். இது வந்து வேரி ஆகலாம் டீலர் டிஸ்ட்ரிபியூட்டரை பொறுத்த வரைக்கும். இது நான் வந்து ஜான்வரி மந்த் வாங்கினது. அப்புறம் இது வந்து ஒயரிங் கிட்டு. இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டென் ருபீஸ். இது வந்து shogun அப்புறம் samurai ரெண்டுத்துக்கும் காமன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சுவிட்ச் கியர்ஸ் வந்து ஷாலினுக்குமே சேமாக இருக்கும். அப்புறம் இது வந்து ஷோகனுக்கு மட்டும்தான் காமன். அப்புறம் இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம suzuki max hundred ஆருக்கு வாங்கின சேம் கம்பெனி தான் ப்ராடக்ட்டு. இதுவும் அதுவும் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச எல்லாமே சேம் டு சேம் காமனாக தான் இருக்கும். அடிஷ்னலாக வந்து இந்த சுவிட்ச் கியர்ஸ் இன்ஜின் கில் சுவிட்ச் வந்து இதில் வருது. இதோட ஒயரிங் இதில் இருக்கா என்னன்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் இதிலே பார்ட் நம்பர் வைஸ் போட்டிருக்காங்க சாமுராய்க்கும் ஷோகனுக்கும் காமன்னு. ஆனாலும் ஜஸ்ட் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த பார்ட்டை ஃப்ரண்ட்டில் வர்றது வந்து ஹெட்லைட்டாக ஃப்ரண்ட்டு சுவிட்ச் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்துடும். மிடில் வந்து பேட்ரி, அப்புறம் ரியரில் வந்து டெய்ல் லைட்டோட அசம்பிளிஸ் எல்லாமே வந்துடும். அப்புறம் இதுக்கு ஒரு ஒயரிங் மார்க்கிங் இருக்கும். அந்த ஒயர் மார்க்கிங் நம்ம இப்போ எடுத்துள்ள இன்ஜின் கில் சுவிட்சோட மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். மேட்ச் ஆச்சுன்னா இந்த கலர் சேமாக இருக்கும்னு அர்த்தம். இந்த பார்ட்டை நம்ம இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த ஒயரிங் கரெக்டாக இருக்குன்னு பார்ப்போம். இது single wiring black and red combination. இதே இதில் பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷன் என்ன ஒன்று இருக்குது. ப்ளக்குமே கரெக்டாக செட் ஆகுது. அப்போ மேக்ஸிமம் இது செட் ஆகும்னு தான் அர்த்தம். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு இன்ஸ்டாலேஷன் வீடியோஸில் பார்த்துக்கலாம். அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ அவ்வளோதான்.